Hi hello welcome to Third Eye Reports. இப்போ நம்ம பார்க்க போறது maidaan Hindi படத்தினுடைய திரை விமர்சனத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த படத்தை டைரக்ட் பண்ணிருக்கிறது அமித் சர்மா. இந்த படத்துல யாரெல்லாம் நடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா Ajay Devgn as Syed Abdul Rahima நடிச்சிருக்கிறாருங்க. Priyamani as Saira Rahima நடிச்சிருக்கிறாங்க. கஜராஜ் ராவ் அஸ் ராய் சௌத்ரியாகவும், தேவ்யாஷ் திரிபாதி சையத் சாகித் ஹக்கீமாகவும், மதுர் மித்தல் பிரான்கோவாகவும், Chaitanya Sharma as P K பானர்ஜியாகவும் நடிச்சிருக்கிறாரு. தேஜாஸ் ரவிசங்கர் அஸ் பீட்டர் தங்கராஜாகவும், தேவேந்தர் கிரில் ஜர்னால் சிங்காகவும் நடிச்சிருக்கிறாங்க. வாங்க இப்போ இந்த படம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்தியன் ஃபுட்பாலோட கோச் சையத் அப்துல் ரஹீமோட வெற்றியை தான் இந்த படத்துல மெயினா காமிச்சிருக்கிறாங்க. என்னதான் நம்ம நாட்டுல கிரிக்கெட் மேல எல்லாருமே பைத்தியமாக இருந்தாலும் இந்த படம் வந்து ஃபுட்பாலுக்கு இன்னமும் முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு தான் எடுத்திருக்கிறாங்கன்னு கூட சொல்லலாம். ஆனா இந்த திரைப்படம் எடுக்கிறதுக்குள்ள பி கே பானர்ஜி, சன்னி கௌசாமி மற்றும் துளசிதாஸ் பல்ராம்னு மூணு முக்கியமான பிளேயர்ஸ் இறந்துட்டாங்க. இருந்தாலும் இந்த திரைப்படத்தை நல்லா எடுத்திருக்கிறாரு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். டைரக்டர் அமித் ரவீனுக்கு நம்முடைய பாராட்டுக்கள். இந்த திரைப்படத்துல அஜய் தேவன் தான் சையத் அப்துல் ரஹீமா நடிச்சிருக்கிறாரு. என்னதான் இவரு செயின் ஸ்மோக்கரா இருந்தாலும் ஒர்க்குன்னு வந்துட்டா ரொம்ப டெடிகேட்டடா தாங்க இருக்கிறாரு. இந்த படத்தினுடைய முக்கியமான எய்மை நம்ம இந்தியா ஏசியால ஃபுட்பால் நல்லா விளையாடக்கூடிய கண்ட்ரியா இருந்தது அந்த பீரியட்ல தான் காமிச்சிருக்கிறாங்க. ஆனா அந்த கோல்டன் டைமை நம்ம எல்லாருமே மறந்துட்டோம். இந்த படத்துல நம்ம இந்தியா இண்டிபெண்ட் ஆனதுக்கு அப்புறம் ஃபுட்பால் மேல அவ்வளவு இளைஞர்களுக்கு ஆசை வந்தது. அதாவது விளையாடணும் அப்படின்னு சொல்லி நினைச்சாங்க. இந்த கதையை ரொம்ப ஒரு அன்ரியலிஸ்டிக்கா இல்லாம சிம்பிளா ரொம்ப அழகா எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். நம்ம இந்தியன் பிளேயர்ஸ் யாருமே யூரோப்பியன் டீம்ஸ் மெம்பர் மாதிரி வெல் எக்யூப்டு கிடையாது. ஆனா ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. என்னதான் இந்த படம் ரம்ஜான் அன்னைக்கு ரிலீஸ் ஆயிருந்தாலும் ரஹீமோட ஐடென்டிட்டியோ இல்லைன்னா ரிலீஜியனை பேஸ் பண்ணியோ இந்த படம் வரலன்றது எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயமா இருக்கு. இந்த படத்தினுடைய ஸ்போர்ட்ஸ் ஆக்ஷன் சீன்ஸை ரொம்ப பவர்ஃபுல்லா எடுத்து காமிக்கிறது ஏ ஆர் ரஹ்மானுடைய பேக்ரவுண்ட் மியூசிக்னு கண்டிப்பா நம்ம சொல்லியே ஆகணும். இந்த படத்தினுடைய சினிமாட்டோகிராஃபி ஆண்ட்ரி வலன்ஸ்டோ, இவர் ஒரு ருஷ்யன். அவ்வளவு அழகா ஒவ்வொரு சீனும், அதாவது பிளேயர்ஸ் ஃபீல்ட்ல ஓடுறது, அவங்களுடைய எமோஷன்ஸ், இந்த நாட்டுக்காக ஜெயிக்கணும் அப்படிங்கிற வெறி, லட்சியம்னு எல்லாத்தையுமே செமையா எடுத்திருக்கிறாருன்னு தான் நம்ம சொல்லணும். இதை பார்க்கிற நமக்கு அவங்களுடைய டென்ஷனை நல்லாவே ஃபீல் பண்ண முடியுங்க. இந்த படத்தினுடைய எடிட்டிங் மொசானி பண்ணிருக்கிறாரு. ரஹீமுடைய ஃபுட்பால் டாக்டிக்ஸ் எல்லாமே ஆடியன்ஸுக்கு புரியிற மாதிரி கன்ஃபியூசனே இல்லாம நல்லா எடுத்திருக்கிறாரு. மொத்தத்துல இந்த படம் வந்து ஒரு ஃபாஸ்ட் பேஸ்டு நல்லா த்ரில்லிங்கான ஸ்போர்ட்ஸ் மூமெண்டோட நல்லா இருக்குன்னு தான் நம்ம சொல்லணும். இந்த படத்துல ஒரு சில கேரக்டர்ஸை ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கிறாங்க. ஒரு சில கீ மேட்சஸ்ல ரஹீம், ஜோனல் சிங் அண்ட் டிஃபெண்டர்ல இருந்து ஸ்ட்ரைக்கரை மாத்தி விடுறாரு. ஃபைனல் மேட்ச்ல என்னதான் அடிபட்டிருந்தாலும் கோல் கீப்பரான பீட்டர் தங்கராஜ் கொஞ்சம் கூட விட்டு கொடுக்காம விளையாடினாரு. அது மட்டும் இல்லாம பிரான்கோ ஒரு ஸ்ட்ராங்கான ஹாஃப் பேக்கை அண்ட் அருண் கோஷ ஒரு மிட்ஃபீல்டு அண்ட் டிஃபெண்டரா காமிச்சிருக்கிறாங்க. எவ்வளவு நல்லா விளையாடி இருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப செமையா காட்டியிருக்கிறாங்கன்னு தான் சொல்லணும். இவங்களுடைய விளையாட்டு தான் டீமுக்கே வெற்றியை தேடி தந்திருக்குன்னு சொல்லணுங்க. இந்த படத்தினுடைய ப்ரொடக்ஷன் டிசைன் ஒரு நல்ல குவாலிட்டியான ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரியே இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த படத்தினுடைய டைரக்டர் ஆல்ரெடி நிறைய ஆட்ஸ்ல ஒர்க் பண்ணிட்டு தான் மூவிஸுக்கு வந்திருக்கிறாரு. இதே மாதிரி பேக்ரவுண்ட்ல இருந்து வந்த டைரக்டர்ஸ் மாதிரி ரொம்ப ஃபிளாஷியா இல்லைன்னு தான் நம்ம சொல்லணும். என்னதான் நடுவுல ஒரு ப்ராடக்டை சேல் பண்ற மாதிரி இருந்தாலும் இந்த படத்துல அந்த மாதிரி எதுவுமே இல்லாம பிளேயர்ஸ் மற்றும் அவங்களுடைய ஹார்ட் ஒர்க்கை தான் ஃபுல்லா ஃபோக்கஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த படத்துல நிறைய எமோஷனல் சீன்ஸ் இருக்குங்க. இருந்தாலும் தனி ஒருத்தருடைய ஸ்ட்ரகிளை ரொம்ப எம்பாசிஸ் பண்ணலங்க. அதாவது ரஹீம் அவருடைய சர்வான டிசீஸுக்கு எதிராக சண்டை போடும்போதும் சரி, இல்லைன்னா டீம்ல அவரோட பையனுக்கு சாதகமா இருக்கக்கூடாதுன்றத டிசிஷன்ஸ் எல்லாம் ரொம்ப எக்ஸாகரேட் பண்ணாம காட்டியிருக்காங்க. ஆனா நெகட்டிவ் கேரக்டர்ஸ்ல கொஞ்சம் ஓவரா தான் காமிச்சிருக்கிறாங்க. அதுலயும் ஸ்போர்ட்ஸ் நியூஸ்ல கவர் பண்ற மாதிரி ஜேர்னலிஸ்ட் மற்றும் ஊழல் பண்ற ஸ்போர்ட்ஸ் அட்மினிஸ்ட்ரேட்டர்னு எல்லாமே கொஞ்சம் எக்ஸாகரேட் பண்ணி தான் காமிச்சிருக்கிறாங்க. அதுவும் இந்த படத்துக்கு ஒத்து போகுதுன்னு தான் நம்ம சொல்லணும். இந்த படத்துல ஸ்போர்ட்ஸ் அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸை ரொம்ப சுயநலமா மற்றும் பவரை மிஸ்யூஸ் பண்றவங்களாவும், அது மட்டும் இல்லாம ஆத்லெட்டிக்ஸை அவங்களுடைய பர்சனல் கெயின்காக யூஸ் பண்ணிருக்காங்க. இதெல்லாம் ஓரளவுக்கே நமக்கு தெரியுங்க. ஸோ ஒரு சில சீன்ஸை ப்ரிடிக்ட் பண்ண முடியுது. அதுலயும் சீக்கிரட்டா மீட்டிங் வச்சு ரஹீமை போட்டு தள்ளுறதெல்லாம் எல்லா படத்துலையும் வர்ற மாதிரியே இருக்கும். இந்த படம் வந்து கொஞ்சம் பெருசா இருக்கிறதுனால பாக்குற ஆடியன்ஸுக்கு எப்போ எக்ஸைட்டிங்கா பிளேயர்ஸ் வந்து ஃபீல்ட்ல ஆடுவாங்க அப்படின்னு தான் இருக்கும். இந்த படத்தினுடைய டைரக்டர் பிளேயர்ஸை லாக்கர் ரூமுக்குள்ள இருக்கும்போது வரக்கூடிய டென்ஷன்ஸ் மற்றும் ஹியூமரை பத்தி காட்டாம ஃபேன்ஸை காமிச்சிருக்கிற மாதிரி இருக்குங்க. என்னதான் ஒரு சில பிளேயர்ஸுக்கு வேற வேற ஊர்ல இருந்தாலும் அவங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை ரொம்ப சிம்பிளா சார்ட் அவுட் பண்ற மாதிரி காமிச்சிருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா அந்த டைம்ல தான் பெங்கால் அண்ட் ஹைதராபாத்துக்கு ரொம்ப பிரச்சனை போயிட்டு இருந்தது. பிளேயர்ஸோட எக்ஸ்பீரியன்ஸை இன்னும் கொஞ்சம் நல்லா காமிச்சிருந்தா படம் சிறப்பாகவே அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அஜய் தேவன் சையத் அப்துல் ரஹீமா நல்லா நடிச்சிருக்கிறாரு. அவருடைய எக்ஸ்பிரஷன்ஸ் எல்லாமே அவருடைய கண்ணு மூலமா நல்லாவே எக்ஸ்பிரஸ் பண்ணி காட்டியிருக்காரு. ரஹீமுக்கு மௌல்வி சாஹிப்ன்ற ஒரு பேர் இருக்கு. இது எதனால அப்படின்னா அவருடைய ப்ரொஃபஷனல் கேரக்டர் தவிர உருது போயட்ரி அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தாங்க இந்த விஷயத்தெல்லாம் இந்த படத்துல காமிக்கல. அதுலயும் அவருடைய ஒய்ஃபை இங்கிலீஷ் படிக்க சொல்லி என்கரேஜ் பண்ணுவாரு.
என்னதான் ரஹீமோட இறப்பால ஃபுட்பாலோடைய சக்சஸ் போயிடுச்சுன்னு நம்பியிருந்தாலும் இந்த படத்தை பார்த்து இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ் வந்து மோட்டிவேட் ஆகி ஃபுட்பாலை இன்னும் நல்லா ப்ளே பண்ணணும் அப்படிங்கறதான் இந்த படத்துல ஒரு மெயின் கான்செப்டா சொல்லலாம். இந்த திரைப்படம் வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் மோட்டிவேஷன்ல எடுத்திருந்தாலும் கண்டிப்பா இன்றைய காலகட்டத்து இளைஞர்கள் பார்த்து ரசிச்சு என்ஜாய் பண்ண வேண்டிய படமா தான் இயக்குனர் எடுத்திருக்கிறாருங்க. இந்த மாதிரி சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள The Third Eye ரிப்போர்ட்ஸை பாருங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.